திருவெண்ணெய்நல்லூரில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் சிலை வைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. திருவெண்ணெய்நல்லூர் செப்டம்பர் பத்து விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூரில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அவரின் திருவுருவ சிலை வைப்பதற்கான பூமி பூஜை மரகதம் கந்தசாமி திருமண மண்டப வளாகத்தில் நடைபெற்றது. இதில் நகர செயலாளர் பூக்கடை கணேசன் தலைமை தாங்கினார். திமுக மேற்கு ஒன்றிய செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான பி we are Viswanathan, பேரூராட்சி மன்ற தலைவர் அஞ்சுகம் கணேசன், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜோதி, பேரூராட்சி கவுன்சிலர் செந்தில் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆவின் இயக்குனர் வழக்கறிஞர் விஜயபாபு அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் பல் மருத்துவ முதல்வர் ராஜசிகாமணி கலந்து கொண்டு சிறப்பித்தார். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பேரூராட்சிகளில் திருவெண்ணெய்நல்லூர் பேரூராட்சியில் முதலில் கலைஞரின் திருவுருவ சிலை வைப்பதற்கு பூமி பூஜை நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதில் ஒன்றிய பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி, நகர பொருளாளர் சையத் நாசர், மாவட்ட பிரதிநிதி வழக்கறிஞர் சுரேஷ் பாபு, நகர துணை செயலாளர்கள் காந்திமதி, வெங்கடேசன், தில்லை காமராஜ், சத்யநாராயணன், மாவட்ட ஐடி பிரிவு துணை அமைப்பாளர் கிருஷ்ணராஜ், நகர இளைஞரணி அமைப்பாளர் சுரேஷ், முன்னாள் மாணவரணி அன்பழகன், பேரூராட்சி கவுன்சிலர்கள் பாபு, சதாம், பாக்யராஜ், கருப்பு செல்வம், ஷாஜகான், வணிகர் சங்க தலைவர் பாஸ்கர், வார்டு செயலாளர்கள் வெற்றிவேல், செழியன், சிறுவா மணி, மகேந்திரன், ரமேஷ், சிறுபான்மை பிரிவு சுலைமான் மற்றும் விக்கி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.